ஜெய் ஸ்ரீராம ஜெய் ஸ்ரீராம ஜெய் ஸ்ரீராம சீதாராம். ஸ்ரீராம ஜெயம். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நாளை ராம நவமி. ராமர் இந்த பூலோகத்திற்கு வந்த அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் யார் ஒருவர் ராமரை மனதார நினைத்து ஸ்ரீராம ஜெயம் என்கின்ற மந்திர ஜபத்தை 108 முறை எழுதுகிறார்களோ அவர்களுக்கு அருகில் ஆஞ்சநேயர் வந்து ராமனின் தூதனாக வந்து நம் வாழ்வில் இருக்கக்கூடிய பயத்தை, கவலையை போக்குவார். நாளை இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தச அவதாரங்கள்ல 7வது அவதாரமாக வந்த ராமரை ஏழுமலையானாகவும் பெருமாள் கோயில் சென்றும் வழிபாடுகளை செய்யலாம், ஆஞ்சநேயர் கோயில் சென்றும் வழிபாடுகளை செய்யலாம். இல்லைங்க அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே உட்கார்ந்து ஒரு வெத்தலையை எடுத்து அந்த வெத்தலையில ஒவ்வொரு வெத்தலையிலையும் 7 7 முறை ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு எழுதி இந்த மாதிரி 27 வெத்தலையை எழுதி அந்த 27 வெத்தலையையும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தீபத்திற்கு போட்டீங்கன்னா அது அந்த ராம பகவானுக்கே சமர்ப்பணம் செய்ததாக அர்த்தம். வெற்றிலையில் ராம பகவானுக்கான ராம மந்திரத்தை லிகித ஜபமாக எழுதினீர்கள் என்றால் வெற்றிகள் கிடைக்கும். இந்த அற்புதமான சித்திரைக்கனி பிறந்து உடனே வரக்கூடிய ஒரு முக்கியமான விசேஷ தினமாக இருக்கக்கூடிய இந்த நாளில், அதாவது நாளை நீங்கள் ஏதோ ஒரு நேரத்தில் ஒரு நோட்டில் 106 முறை எழுதுறது ஒரு வழிமுறையும், அல்லது நான் சொன்ன மாதிரி 27 வெற்றிலையில் ஒவ்வொரு வெற்றிலையிலும் 7 7 முறை பேனாலேயோ ஸ்கெட்சிலேயோ எழுதி அதை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விளக்குக்கு போட்டு மனமாற வழிபாடுகளை செய்யுங்கள். உங்களுக்குள் ஒரு சுய ஒழுக்கம் கிடைக்கும். உங்களுள் இருக்கக்கூடிய தெளிவுகள் பெருகும். நீங்களே உங்களை தைரியமக்க மனிதராய் மாற்றிக்கொள்ள முடியும். ராம பகவான் ஒரு ராஜ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவரோட கடைசி காலம் வரைக்கும் பல்வேறு விதமான போராட்டங்கள்ல எல்லா விதமான சூழல்கள்லையும் சுய ஒழுக்கம் மாறாமல் நேர்மையாக நியாயமாக ஒவ்வொரு தடையையும் தாண்டி வந்தார். அதனாலதான் அவரை ஒரு மனிதனாய் பிறந்தவரை அவதார புருஷனாய் நாம் இப்போதும் வணங்கி கொண்டிருக்கின்றோம். நம்மளும் ஒரு சாதாரண மனிதனாக தான் இருக்கோம். இந்த பிறப்பு சிறப்பாகுவதற்கு ராம பகவானோட வாழ்க்கையிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், எப்பேற்பட்ட பிரச்சனையும் தடையும் சிக்கல்களும் வந்தாலும் நம் அதிலிருந்து வெளியே வர முடியும். உண்மையாய் நேர்மையாய் சுய ஒழுக்கத்துடன் இருந்தால் வெல்ல முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்பேற்பட்ட அவதார புருஷருக்கே இத்தனை தடை இத்தனை பிரச்சனை இருக்கும் போது சாதாரணமான மனிதர் நமக்கு வரக்கூடிய பிரச்சனையையோ பார்த்து எதுக்கு பயப்படுறீங்க? தைரியமா இருங்க. நாளை இந்த வழிபாட்டை செய்யுங்கள், உங்களுக்கு பெரும் வெற்றி கிடைத்தே தீரும். இந்த வழிபாட்டை யார் செய்ய போறீங்க? ஸ்ரீராமஜெயம் அப்படின்னு கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆஞ்சநேயரின் ஆசிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஜெய் ஸ்ரீ ராம். வாழ்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கையில் என்னை சந்திக்க கேட்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வை வளப்படுத்தக்கூடிய ரகசியத்தை வழிநடத்துகிறேன். வாழ்க.